கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று நேற்றைய தொடர்ச்சியாக சங்கீதம் 23 2வது வசனத்தை எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 23:2. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். He makes me to lie down in green pastures. He leads me beside the still waters. Amen. பசும் புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர் நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார் என்று திருவிவிலியத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பர் என்று அவரையே உறுதியாக பற்றி கொண்டு அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர் நம்மை புல்லுள்ள இடங்களில் பசும் புல்வெளி மீது நம்மை மேய்ப்பார். புல்லுள்ள இடம், பசும் புல்வெளி என்பது அருமையான உணவு கிடைக்கும் இடம் மற்றும் பாதுகாப்பான இடம் என்பதை குறிக்கும். ஆடுகளுக்கு பசுமை மேய்ச்சல்கள் தேவையான உணவையும் ஓய்வையும் அளிக்கின்றன. அது போலவே தேவன் நம்மை ஆத்ம சாந்தி மற்றும் ஆன்மீக உணவால் நிறைக்கும் இடத்திற்கு அழைத்து செல்கிறார். தேவனிடத்தில் சாந்தியும் நிறைவும் உண்டு. அமர்ந்த தண்ணீர் அண்டைக்கு, அமைதியான நீர்நிலைகளுக்கு கொண்டு செல்கிறார் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். அமைதியான நீர்த்துறைகள் என்பது தணிந்த நீர், அச்சமற்ற இடம் என்பதை குறிக்கிறது. பொதுவாகவே ஆடுகள் மிகுந்த பயந்த சுபாவம் கொண்டவை. பாய்ந்தோடுகிற ஆறுகளையும் கொட்டுகிற நீர்வீழ்ச்சிகளையும் கண்டால் பயந்து தண்ணீர் அருந்தாமல் போய்விடும். அமைதியான நீர் மட்டுமே அவற்றை தாகம் தீர்த்து அமைதியாக்கும். அதுபோல தேவன் நம்முடைய அதிக பரபரப்பான கவலைகளால் நிரம்பிய வாழ்வில் நாம் கவலையுற்று கலங்கி நிற்கையில் அவர் அன்பான கரங்களால் நம்மை அணைத்து சாந்தியை, நிம்மதியை அளிக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இரு கரம் நீட்டி அழைக்கும் நம் ஆண்டவர், நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று கூறுவதை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நல் மேய்ப்பனான இயேசு கிறிஸ்து அமர்ந்த தண்ணீரண்டை, அதாவது அவரண்டை நம்மை அழைத்து நமக்கு இளைப்பாறுதலை தருகிறார். இயேசு நமக்கு உண்மையான ஓய்வை அளிக்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசுவண்டை நாம் கிட்டி சேரும் பொழுது ஆத்தும பசி தீர்வு கிடைக்கும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசுவின் நிவாரணம் நமக்கு நித்திய ஜீவனின் ஆற்றல். அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்று ஏசாயா 49:10 வாசிக்கிறோம். மேய்ப்பனான கர்த்தர் அவருடைய ஆடுகளை, அதாவது அவருடைய மக்களை ஒருபோதும் பசியோடும் தாகத்தோடும் தவிக்க விடுவது இல்லை. இரக்கமே உருவான தேவன் அவர்களுடைய தேவைகளை மிகுந்த பாசத்துடனும் அக்கறையுடனும் சந்திப்பார். தேவன் நம்மை பரிதாபத்தோடும் பாதுகாப்போடும் நடத்துகிறார் என்பது இங்கு உறுதி செய்யப்படுகிறது.
அவைகளை நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். இஸ்ரவேலுடைய உயர்ந்த மலைகளில் அவைகளுடைய தொழுவம் இருக்கும். அங்கும் அவைகள் நல்ல தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார் என்பதை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 34ஆம் அதிகாரம் வசனங்கள் 14 மற்றும் 15 வாசிக்கிறோம். தேவன் அவருடைய பிள்ளைகளான நம்மை நல்ல இடத்தில் ஓய்வுற செய்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவனே நம்முடைய உண்மையான ஓய்வின் மூலாதாரம். நம்மை அழைத்து அவர் உணவளிக்கிறார், ஆற்றல் கொடுக்கிறார், அமைதியை தருகிறார். இவ்வுலக கவலைகளில் இருந்து தேவன் நம்மை தனியே அழைத்து நிம்மதியில் நடத்த விரும்புகிறார். மொத்தத்தில் தேவன் நம்மை பசுமை மேய்ச்சல்களிலும் அமைதியான நீர்த்துறைகளிலும் அழைத்துச் செல்கிறார். அவர் நமக்கு உண்மையான திருப்தி, ஓய்வு, அமைதி அளிக்கிறார். உலகம் கொடுக்க முடியாத ஓர் ஆழமான அமைதி தேவனுடைய பரிசாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே நல் மேய்ப்பனின் மெல்லிய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் பின் செல்வோம். அவரே நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து காத்து ரட்சிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.